செயற்கை நுண்ணறிவு A I அறிமுகம். Designed by Theepan Periyathamby. செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பது கணினி மற்றும் மென்பொருட்கள் மனிதர்கள் போல் சிந்திக்க, முடிவெடுக்க, பேச கற்றுக்கொள்ள, பிரச்சினைகளை தீர்க்கும் திறனை பெற செய்வது. இது இயற்கையாக மனிதர்களிடம் உள்ள நுண்ணறிவு என்பதை செயற்கையாக உருவாக்கும் முயற்சியாகும். எடுத்துக்காட்டு, உங்கள் கைபேசியில் உள்ள கூகுள் அசிஸ்டன்ட் மற்றும் சீரி, யூடியூப் வீடியோ பரிந்துரை மூன்று நெட்ஃபிளிக்ஸ் மற்றும் ஸ்பாட்டிஃபை என்பவற்றில் உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப வழங்கும் உள்ளடக்கம். A I இன் முக்கிய குறிக்கோள்கள்: ஒன், இயற்கையைப் போன்று அனைத்தையும் நகலெடுப்பது. நே மனிதனைப் போன்று தானாக செயல்படும் அமைப்புகளை உருவாக்குவது. A I இன் முக்கிய அம்சங்கள்: தரவுகளின் அடிப்படையில் மென்பொருள் தானாக கற்றுக்கொள்ளும், சூழ்நிலையை புரிந்து அறிந்து செயல்படும், முடிவுகளின் அடிப்படையில் தரவுகளை பகுத்து முடிவு எடுக்கும், மொழிகளை புரிந்து கொள்ளும் திறன், படந்தல் வீடியோகளிலுள்ள அம்சங்களை இனம் காணுதல். A I வளர்ச்சியின் வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற சொல் முதன்முதலாக பயன்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொன்னூற்றி ஏழு ஐபிஎம்மின் டீப் ப்ளூ சதுரங்க சாம்பியனை தோற்கடித்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஐபிஎம்மின் வாட்சன் குவிஸ் போட்டியில் வென்றது. ரெண்டாயிரத்தி இருபதில் அனைவருடைய கவனத்தையும் வென்றது. மனிதன் நுண்ணறிவும் செயற்கை நுண்ணறிவும் வித்தியாசம். செயற்கை நுண்ணறிவு கற்றல் முறை, அனுபவம், உணர்ச்சி, தரவுகள் மற்றும் கணக்கிடல் அடிப்படையில் காணப்படும். சிந்தனை படைப்பாற்றல் மற்றும் தரவுகள் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும். பரிணாமம் இயற்கை செயற்கை நிகழ்வுகளால் கட்டுப்படுத்தப்படும். A I இனை மாணவர்கள் கேள்விகளுக்கு விடையைப் பெறவும், நிறுவனங்கள் வாடிக்கையாளர்கள் சேவையை விஸ்தரிக்கவும், மருத்துவமனைகள் தகவலை நிர்வாகம் செய்யவும், ரோபோக்கள், ட்ரோன்கள், பாதுகாப்பு அமைப்புகள் என்பன பயன்படுத்துகின்றன. நன்றி.